தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைப்பேச்சு திரு அந்தணன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் உள்ளரங்கு கூட்டமா திரு விஜய் அவர்கள் நடத்தியிருக்கிறாரு. இதுலயும் இந்த கூட்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா அவர் பேசின பிறகு அந்த பேச்சு குறித்த விமர்சனங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கூட வர ஆரம்பிச்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பேச்சில் உங்க பார்வையில பொதுக்குழு கூட்டம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அதை கூட விட்டுறலாம், அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் அதில் ஏதாவது ஒரு ஒரு டெவலப்மெண்ட் தெரியுதா ஒரு பேச்சில் வந்து?
நிறைய டெவலப்மெண்ட்டு.
இல்லை அடுத்தடுத்து
இல்லை, அவர்கிட்ட அந்த உற்சாகமே கொஞ்சம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நடுவில் பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா, நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர்கிட்ட வந்து ஒரு தயக்கம் இருந்துச்சு.
அந்த துயரம்,
இந்த பொதுக்குழுவில் வந்து நம்ம அதை பார்த்தோம், ரொம்ப பிரைட்டாலாம் இல்லை அவர்.
சரி
பட் நேற்று நடந்த அந்த நிகழ்வில் பயங்கர பிரைட்டாக இருந்தார் அவர்.
சரி.
அவர்கிட்ட அப்படி ஒரு உற்சாகம் இருந்துச்சு.
ம்
அதான் சொல்கிறாரு, இப்போ இது வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அரங்கத்துக்குள்ளே நம்ம பேசுகிறோம், கட்டாயமாக வந்து முறையாக பர்மிஷன் கிடைச்ச பிறகு இன்னும் திறந்த வழியில் பேசலான்ட்டு தான் போகிறார் அவர்.
ம் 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 சரி,
நாங்கள் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலைங்கிறார்.
அதை தான் கேட்குறேன். அதை தான் உங்களுக்கு கேட்க நினச்சிருந்தேன்.
அப்போ அதான், ஆமாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இனிமே தான் நாங்கள் அடிக்க போகிறோம் அப்படிங்கிறாரு.
அடிக்கவே ஆரம்பிக்கலன்னா அப்போ இதெல்லாம் என்ன அப்படி?
அப்போ என்ன பண்ண போகிறாங்க?
ம்
ஏதாவது திமுக ஊழல்களை வெளிப்படுத்த போகிறாங்களா, அல்லது அது மாதிரி ஏதாவது தயார் நிலையில் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரில.
ம் ம் ம்
பட் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் பட்டாசா பீரங்கியாக முழங்குவாருங்கிறது மட்டும் தெரியுது.
இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க சார், இப்போ திமுக எதிர்ப்பு அதை தாண்டி அவர் வந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு. திமுக எதிர்ப்பு, அப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஆள், நீங்கள் என்ன இது, தொடர்ந்து அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ரெண்டு எதிரியை சொல்கிறீங்க, ஒரு எதிரியை மட்டுமே நீங்கள் டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கு, இன்னொரு எதிரியை ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறீங்கிற ஒரு விமர்சனம்.
இல்லை, இந்திய அளவில் அவர் அரசியல் பண்ணல, தமிழகத்தில் தானே அவர் முக்கியமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம்
ஸோ அதனால் இங்கே யாரை எதிர்க்கணுமோ எதிர்க்கிறாரு.
சரி.
இன்னொன்று, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நேரம், அப்போ நீங்கள் ஆளுங்கட்சியை எதிர்க்கும் பொழுது தான் அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
ம் ம்
அதை தாண்டி அவர் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாரு.
எப்படி, என்ன மாதிரி இருக்கு?
திமுக தவெக தான், நடுவில் அதிமுகங்கிறது ஒன்று இல்லவே இல்லைங்கிற மாதிரி ஒன்றை உருவாக்க ட்ரை பண்ணுறாரு.
சரி.
கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போகுது.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வரும்பொழுது வருகிற அந்த எழுச்சி, வர்ற பெண்கள் கூட்டம், பொதுவாக நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பெண்களாக வருவாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து நம்மள ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வருவாங்க.
அப்படிங்க. ம்
இப்போ இங்கே வர்ற கூட்டத்தை பார்க்கும்பொழுது இந்த பெண்கள் ஆதரவு எப்போவுமே யாருக்கு இருக்கோ அது ஒரு ஸ்பெஷல் அரசியலில்.
சரி சரி.
ஸோ அது வந்து கொஞ்சம் அபரிமிதமாகவே விஜய்க்கு இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது.
ம் சரி.
அங்கே வந்த பெண்கள் எல்லாமே நல்லா படித்து வேலைக்கு போகிற பெண்களாகவும் இருக்காங்க, கொஞ்சம் நல்லா டீசென்ட் பீப்புளாக தான் வந்திருக்காங்க.
ம் ம்
ஸோ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த மக்கள்லேயே வந்து அவங்களுடைய இந்த இது இருக்கு இல்லையா, ரொம்ப கீழே இருக்கிறவங்க ஏதோ ரசிக மனநிலையில் வர்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல.
ம். அதே மாரி இருக்காங்க. ஆ, ஆ. படித்தவர்களாகட்டும் ஒண்ணும் இல்ல அப்படின்னு. ஆ.
இப்போ நடிகன் கட்சினாலே அப்படி தான் நினைப்பாங்க, எல்லாமே விசிலடிச்சா குஞ்சுகள்னு தானே சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் அதை இல்லாமல் அதை தாண்டிய ஒரு கேட்டகரி இங்கே வருதுன்னு நான் சொல்ல வரேன்.
சரி. இப்ப நீங்க அத கேட்டகரி தாண்டி வருதுங்கிறீங்க. அப்போ ஆனா அவருக்கு ஒரு அடைமொழி மாரி ஆயிருச்சுல்ல இப்போ.
ம்
ஒரு தற்குறி அப்படிங்கிற ஒரு சொல்ல வச்சு, இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு விளையாட்டுக்கள் சமூக வலைதளங்கள்ல பார்க்குறோம். தற்குறிங்கிற அந்த சொல்லே வந்து தவெகவோட தொடர்புடையது. அவருடைய தொண்டர்களுடையது, அவருடைய ரசிகர்களுடையது மாரியான ஒரு இத வந்து ஃபிக்ஸ் பண்ண மாரி ஆயிப்போச்சு. ஸோ அதுக்கும் அவர் ஒரு விளக்கம் குடுக்காரு.
இல்லை இல்லைங்க, அப்படி சொல்கிறவங்க என்ன பேரறிஞர் அண்ணாவா பெர்னாட் ஷாவா? அவங்களும் தற்குறிகள் தானே.
ம். தற்குறின்னு சொல்றவங்களே தற்குறி தாங்க.
பின்ன வேற என்ன, எல்லாருமே என்ன அறிவு நிரம்ப பெற்றவர்களா, எல்லாரும் விஞ்ஞானிகளா, பெரிய பேராசிரியர்களா?
அத தற்குறின்னு சொல்றது பெரும்பாலும் அத சொல்றது திமுகவை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க.
அல்ல, அதை தான் சொல்கிறேன் நான். என்ன அவங்கெல்லாம் பெரிய அறிஞர்களா, பேராசிரியர்களா, அல்லது குறைந்தபட்சம் ஆசிரியர்களா?
ம். ம்.
ஒன்றுமே கிடையாது. அவங்களும் மற்றவர்கள் மாதிரி ஒரு சராசரி மக்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அறிவு இருக்குது.
ம்.
அதை தாண்டிலாம் இன்டர்நேஷ்னல் லெவல்லலாம் யாரும் பேச போகிறதில்ல.
ம்.
அப்போ ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தற்குறி தற்குறி தற்குறின்னு சொல்லி மன ரீதியாக அடிக்கிறது, இந்த கூட்டமே இப்படி தாண்டா அப்படின்னு மன ரீதியாக அடிக்கிறது இருக்குல்ல.
ம். ம்.
இப்போ இவங்க கட்சியிலையுமே வழக்கறிஞர் அணி இருக்குது, மருத்துவர் அணி இருக்குது, நல்லா படித்தவர்கள் அணியெல்லாம் இருக்குல்ல.
ம்.
இப்போ ஐடி பீப்புளே எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமா.
அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து ஒரு கட்சியை தற்குறின்னு சொல்லும் பொழுது அவர் கட்டாயம் கோபம் வரும்ல.
ம்.
ஸோ அதை தான் இங்கே அவர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு.
ம். சரி.
யாரை பார்த்து தற்குறின்னு சொன்னீங்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாரு.
ம்.
எதுக்கு சொல்ல வர்றேன்னா, தொடர்ந்து ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணி உங்களுக்கு அறிவு இவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அதை சொல்கிறவங்க ஒரு மிதமிஞ்சி அறிவோடு இருந்து சொன்னாங்கன்னா நம்ம கட்டாயமாக ஏற்றுக்கலாம்.
ம். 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 நீங்க
அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ சரி, சரி. நீங்க மிகப்பெரிய அறிவாளியா இருக்கீங்க. என்னைய பார்த்து நீங்க சொல்றீங்க. நான் சரி ஏத்துக்கிறேன்.
எல்லாருமே இங்கே சராசரி லெவலில் தானேங்க இருக்காங்க.
ம்.
பெரிய ஐக்யூ அப்படியா இருக்குது எல்லாருக்கும்? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ.
இல்ல சார். அவங்க அந்த சொல்ல பயன்படுத்துறத நம்ம வந்து நிச்சயமா ஏற்கல. அந்த சொல்ல நம்ம உடன்பாடு இல்ல. ஆனா அவங்களுடைய ரசிகர்களுடைய அந்த செயல்பாடுகள சில விஷயங்கள பார்த்து அந்த கூட்டத்துல அவங்க நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள், இதெல்லாம் வச்சு இவங்க இப்படி இல்லங்கிறதுக்கு
இல்லை, அது எல்லா கட்சியிலையுமே இருக்குங்க. தற்குறிகள் இல்லாத கட்சியே கிடையாது.
அப்படி சொல்றீங்க.
எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களுக்கும் போய் பார்த்தீங்கன்னா தலையில் வந்து மொட்டை அடித்து அதில் சின்னத்தை வரைஞ்சிட்டு வரான்.
ம். ம். வரைஞ்சிருப்பாய்ங்க.
அவனை நீங்கள் எந்த கேட்டகரியில் வைப்பீங்க?
ம்.
திமுகவில் இல்லையா, அதிமுகவில் இல்லையா?
ம்.
ஒரு மிதமிஞ்சி அன்பு, அந்த அன்பு வந்து கண்மூடித்தனமாக எதை வேணாலும் செய்ய வைக்கும்.
ம்.
ஸோ அவங்கள வந்து நீங்கள் தற்குறின்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இவங்களுக்கு பேச தெரியாமல் இருக்கலாம், நினச்சதை சொல்ல முடியாத அளவுக்கு அவங்கள வார்த்தைகள் கட்டமைக்க முடியாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவனுக்குன்னு ஒரு லெவலில் அறிவு இருக்குது. அதனால தான் அவன் வந்து என் தலைவன் இவனை நான் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு போகிறாங்க.
ம். ம்.
அவன்கிட்ட போய் நீங்கள் என்ன ஐஏஎஸ் கேள்வி இல்லாமல் அவன்கிட்ட போய் கேட்க போகிறீங்க?
ம்.
அதிகபட்சம் ஓட்டை கரெக்டாக போடுறானா, தப்பு இல்லாமல் செல்லாத ஓட்டை போடாமல் கரெக்டாக போடுறானாங்கிறது தானே விஷயமா இருக்குது.
ம். ம். இல்ல, அந்த வார்த்தை வந்து அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசும்போது வந்து அந்த மாதிரி இந்த அளவுக்கு விளக்கமா ஒன்றும் சொல்லலை. பட் அவரையுமே இப்போ இவர்களெல்லாம் தற்குறினா அதற்கு தலைமை ஏற்கக்கூடியவர் இவர், இவர் தான் லீடரு அப்படிங்கிற கொண்டு போகும்போது அவரை இண்டிவிஜுவலாகவே அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சோன்னு கேட்குறேன்.
இல்லை, அதை தான் தெளிவாக கேட்குறாரு அவர். இப்போ நீங்கள் சொல்கிற அதே தற்குறிகள் தானே போன தேர்தலுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க, அப்போ அதை ஒத்துக்கிறீங்களா நீங்கன்னு கேட்குறாரு அவர்.
ம். ம். ம்.
அப்போ அந்த கூட்டம் மாறி இன்னொருத்தருக்கு ஓட்டு போட வரும்போது இவங்களால பொறுத்துக்க முடியாமல் சொல்கிறாங்கங்கிறது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது.
பொறுத்துக்கணும். என்கிட்ட இருந்தா தற்குறி, உங்ககிட்ட இருந்தா மட்டும்.
அவ்வளோதான்.
ம்.
அதைத்தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு யார் பதில் சொல்கிறா?
ம்.
நீங்கள் தொடர்ந்து இப்போ நேற்று அவர் கேட்ட கேள்வியெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நியாயமாக பதில் சொல்லணும்ல.
ம். ம்.
அதை விட்டுட்டு மறுபடியும் அவங்கள தற்குறின்னு ஒரு பட்டத்தை கட்டுறதுல தான் எல்லாருமே முனைப்பாக இருக்காங்களே தவிர, நேற்று கேட்குறாருல்ல, இந்த கூட்டம் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு, அப்போ அவங்கள தற்குறின்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறாருல, அதுக்கு யாராவது முறையாக பதில் சொல்லணும்ல, இல்லையே?
ம். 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 இல்ல, ஒருவேளை அவர் இப்ப 18 வயதை தொடுறாங்கல்ல, அவர்கள் அந்த எண்ணிக்கை வந்து அதிகமாக, அதாவது முதல் தலைமுறை முதல் முறை வாக்காளர் இருக்கிறாங்கல்ல, அந்த கூட்டம் அவர்கிட்ட அதிகமா இருக்குது.
ஆமாம்.
இப்போ அவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில வர்றாங்கங்கிற அடிப்படையில இவங்க
இல்லை, அவங்களுக்கு வந்து இப்போ பெரிய அளவு அனுபவ அறிவு கிடையாதுங்க.
கிடையாது. சரி, சரி.
அவங்க எல்லாருமே அந்த ஏட்டில் இருப்பதை படித்து அப்படியே எக்ஸாம் எழுதுகிற கூட்டமாக தான் இருக்குது. அது எல்லா கட்சியிலையும் அது இருக்குது.
ம்.
இப்போ திமுகவில் இருக்கிற ஒரு குடும்பத்தில் அவங்க வீட்டில் முதல் முறையாக ஓட்டு போடுற ஒருத்தட்ட போய் கேளுங்களேன், அவங்க என்ன அப்படி அரசியலை கரைச்சா குடிச்சிட்டு போகிறாங்க?
ஆமா, நிச்சயம். ம். ம்.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே என்ன இருக்கோ அதே அறிவு தான் அங்கேயும் இருக்க போகுது.
ம்.
அப்போ ஒட்டு மொத்தமாகவே இந்த 18+ அவங்களுக்கு பொது அறிவுங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது வந்து தேவைப்படும் போது அவங்க கற்றுக்க போகிறாங்க.
ம். ம்.
இப்போ வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு அது தேவைப்படுது. இப்போ பேங்க்குக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், ஒரு செல்லானை ஃபில்லப் பண்ண முடியாதவங்க கூட இன்றைக்கி டிகிரி முடிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த செல்லானை கையில் கொடுத்தா திக்கு திக்குன்னு முழிக்கிற கூட்டம் தான் இருக்குது.
ம்.
பட் அவங்க திரும்ப திரும்ப அந்த பேங்க்குக்கு போகும்பொழுது அவங்களுக்கு தேவை ஏற்படும் போது கற்றுக்க போகிறாங்க.
கத்துக்க போறோம் நிச்சயமா.
ஒன்று ஒன்றும் அப்படி தானேங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக ஒருத்தரை சொல்லும்போது அவர் வந்து பஸ்ட் அவுட் ஆகுறாரு.
ம். ம். ஆ. ஆ.
அதைத்தான் நம்ம ரொம்ப காலமாக நான் நினச்சது என்னென்னா, ஏன் அவர் அமைதியாக இருக்கார்?
ம். ம். ஏன் இந்த விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லும்போது அதுக்கு ஏன்?
இப்படி ஒரு பட்டப்பெயரை ஒரு மொத்த கட்சிக்குமே வைக்கும் பொழுது ஒரு தலைவராக ஏன் அவர் பதில் சொல்லாமல் இருக்கார்? சரி, தலைவர் தான் சொல்ல வேண்டாம், அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களாவது ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பேசணும்ல.
ம். ம்.
அதுவும் யாரும் பேசலையா நினச்சிட்டு இருந்தால் கரெக்டாக நேற்று ஒரு பதிலை சொல்லிட்டார் அவர்.
பேசிட்டாரு. இன்னொன்னு அதை தாண்டி அந்த தற்குறி, கேள்விக்குறி, அதாவது இந்த ஆட்சியவே கேள்விக்குறி ஆக்குற அளவுல நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு பலம் பொருந்திய ஒரு திமுக, ஒரு பலம் பொருந்திய கூட்டணியில இருக்குது. அவங்க ஆட்சியவே கேள்விக்குறி ஆக்குற அளவிற்கு திறமை அல்லது தகுதி, திறன் இதெல்லாம் தவெகவுக்கு விஜய்க்கு இருக்கா?
சொல்ல முடியாதுங்க. இப்போ இருக்கிற கூட்டம் வந்து ஒரு அமைதியான கூட்டமாக இருக்குது. இது என்னவா ரியாக்ட் பண்ண போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ விஜயனுடைய வாக்கு வங்கி எவ்வளோன்னு யாருக்குமே தெரியல.
ம்.
தேர்தல் நெருங்கும் போது தான் மக்கள் என்ன முடிவு வச்சுருக்காங்கங்கிறதே தெரியும்.
சரி.
இன்னொன்று வந்து ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. யாருமே நம்ம லெட்டர் பேடு கட்சியாக இருக்கணும்னு நினச்செல்லாம் கட்சி ஆரம்பிக்க போகிறதில்ல. நம்ம குறைந்தபட்சம் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு இருக்கிற பெரிய செல்வாக்கு, இவர் நாட்டை பிடிச்சிருவோங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறாரு. அது மக்கள் கையில் இருக்குது. மக்கள் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் பரவலாக இந்த கூட்டம் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பார்க்கும் பொழுது கட்டாயமாக விஜயை ஏமாத்தாது. ஏதோ ஒரு ஆட்சியை பிடிக்கலன்னா கூட அவருக்கு ஒரு சரியான இடத்தை இந்த அரசியல் கொடுக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ஓட்டு இருக்குது, எல்லாருமே அவ்வளவு ஆர்வத்தோடு வராங்க.
ம். ம். ம்.
இப்போ அவ்வளோ தூரம் சொல்கிறாரு, குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க, வயதானவர்களை கூப்பிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஆனால் நேற்று ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஒரு அம்மா வருது.
ம். ம்.
அப்போ அவங்கள வந்து இல்லை இல்லை வரக்கூடாதுன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஆர்வம் இருக்குல்ல, என்னதான் சொன்னாலும் நான் வருவேன் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்குல்ல.
ம். இருக்கு. ஆ. ம்.
ஸோ அதுதான் நாளைக்கு ஓட்டாக வரப்போகுது.
ம்.
ஸோ அப்போ சாதாரணமாக எடை போட முடியாது.
நீங்க சொல்றது வந்து நீங்க சிங்கிள் டிஜிட்லாம் இல்ல, டபுள் டிஜிட், ட்ரிபிள் டிஜிட் அந்த அளவுக்கு. ஆ.
கட்டாயமாக அது ஒரு பெரிய இடத்தை நோக்கி அவர் போகிறாரு.
சரி.
இன்னும் என்னென்னா அவருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளை பொறுத்து தான் அது அமையும்.
ம்.
நீங்கள் வெறுமனே வந்து நம்ம ஒரு சவால் விடுறோம், ஒரு வெற்று சவால் விடுறோம், அங்கே வந்திருக்கிற மக்கள் கைத்தட்டணுங்கிறதே ஒன்று பேசுகிறோங்கிறத தாண்டி முறையாக அந்த கட்சியை வந்து நீங்கள் எப்படி அம்பலப்படுத்துவீங்க?
ம். ம்.
இப்போ ஊழல்னு நேற்று சொல்கிறாரு, இப்போ பாலாறில் இவ்வளோ ஊழல் அப்படின்னு அவர் சொல்கிறாருல்ல, இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் இனிமேல் அடுத்தடுத்த கூட்டங்களில் அவர் அதிகப்படுத்தி கரெக்டாக அவர் வந்து இன்னென்னது நடந்திருக்கு இன்னென்னது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாளைக்கு அவங்க வழக்கு போட்டால் கூட அதை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு தரவுகளோடு வந்தாருன்னு வைங்களேன்.
ம். ஆமா. ம். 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 சமாளிக்கிற ஒரு ஆதாரங்கள, தரவுகள குடுக்குற மாரி.
அப்போ கட்டாயமாக அது ரோல் பண்ணும்ல மக்கள் மத்தியில்.
ம்.
ஸோ அதை நோக்கி அவர் போவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நேற்று அவர் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினிங்காக தான் தெரிஞ்சுது.
ம்.
இல்லை இல்லை நான் விட மாட்டேன், என்ன எட்ஜுக்கும் நான் போவேங்கிற அளவுக்கு தான் ஒரு தன்னம்பிக்கையோடு பேசுகிறாரு.
ம். ம். போவேன். ம். ம்.
அப்போ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அது தன்னம்பிக்கையா அல்லது ஓவர் கான்ஃபிடென்ட்டான்னு தான் கேட்கிறேன்.
இல்லை அது ரெண்டுமா கலந்ததுன்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா அந்த மக்களை பார்க்கும்பொழுது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வரும்.
ம். ம்.
இன்னொன்று நமக்கு இந்த சமூகம் கொடுத்துருக்கிற இடம் ஒன்று இருக்குது, அந்த தன்னம்பிக்கை இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ அதெல்லாம் சேர்ந்தது தானே.
ம். இல்ல இன்னொரு விஷயமும் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி சொல்லாத விஷயமா. தனிப்பட்ட முறையில திமுகவுக்கும் அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு என்ன சண்டை அப்படிங்கிற மாரி சொல்றாரு. அப்படி சொல்வது மூலமாவே ஏதோ ஒண்ணு இருக்கும் போலே தோணுது.
<laughs> இல்லை கட்டாயமாக திமுகவும் அண்ணா திமுகவும் அவருடைய திரையுலக வாழ்க்கையில் நிறையா விளையாடி இருக்காங்க.
விளையாடி இருக்காங்க.
ஆமாம்மா, கட்டாயமாக அவர் மன ரீதியாக அவரை ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அது எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கி அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
2 பேருமே காயப்படுத்தினாங்கன்னு சொல்றீங்க.
ரெண்டு பேருமே மாறி மாறி.
திமுக என்ன காயப்படுத்துனாங்க? அதிமுக என்ன காயப்படுத்துனாங்க?
அதிமுக தலைவா பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
பிரச்சனை. ஆமா, ஆமா.
அப்புறம் அவருடைய சர்க்கார் படம் வரும்பொழுது அந்த படத்துக்கு தியேட்டர்கள்லாம் கல்லெல்லாம் விட்டு அடித்தாங்க, கட் அவுட்லாம் கிழிச்சு விட்டாங்க.
ஆமா. ம்.
அன்றைக்கி எடப்பாடி தான் ஆட்சியில் இருந்தார்.
ம்.
இந்த பக்கம் திமுகன்னா விஜயினுடைய படங்கள் காவலன்னு ஒரு படம், அதுக்கப்புறம் சுறான்னு ஒரு படம், ரெண்டு படத்தையுமே வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணாமல் அவங்க பல நாட்கள் வச்சுருந்து எஸ்சிஎஸ்சி குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு வருவார்.
ம். ம்.
போய் பார்த்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னா பல முறை போய் கேட்டுட்டு வருவார். ஒரு முறை அவர் போய் இளைய thalapathy படத்தை கொஞ்சம் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்பொழுது அங்கே பொறுப்பில் இருந்த ஒரு சிஇஓ, எங்களுக்கெல்லாம் தளபதின்னா ஒருத்தர் தான், ஒரே தளபதி தான், நீங்கள் சொல்கிற இளைய தளபதி யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க நக்கலா.
ம். ம். ஒரே தளபதி தான். ம்.
ஸோ இதெல்லாம் நடந்துச்சு.
ம். ம்.
அப்போ அவர் வந்து பையன்கிட்ட சொல்லுவார்ல, இப்படி சொல்லிட்டாங்கப்பான்ட்டு.
ம். ம்.
அப்போல்லாம் வந்து ஒரு வேகம் உள்ளுக்குள்ளே இருக்கும்ல.
ம். என்னதான் பணம் இருந்தாலும் அதிகாரம் நம்மட்ட ஒண்ணு இல்லையேன்னு ஒரு
அதுதான் இப்போ அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டாங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, இப்போ எதிர்காலத்தில் விஜய் ஆட்சிக்கே வராருன்னு வைங்களேன், நாளைக்கு யாரோ ஒரு சினிமாக்காரரை சீன்னாருன்னு வைங்களேன், கட்டாயமாக விஜய்க்கும் அதுதான் நடக்கும்.
ம். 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 ம்.
இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போனவங்க தான்.
ம்.
ஆனால் எவ்வளவு சினிமாக்காரர்களை அலற விட்டாங்க அவங்க.
ம். ம்.
தலைவான பிரச்சனை, விஸ்வரூபம் பிரச்சனை இல்லைல்லாம் நம்மளாம் இப்போ கண்ணெதிர பார்த்தோம்.
ம்.
இப்போ கமலஹாசன் ப்ரெஸ் மீட் வைக்கும் போதெல்லாம் நாங்கள் போயிருக்கோம்.
ம்.
ஒரு முறை என்ன பண்ணிட்டாங்க, மொத்த குப்பையும் கொண்டு வந்து அவர் வீட்டு வாசலில் கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அல்லவே இல்லை, 3 நாளாக கடந்துச்சு.
ம்.
கமல் வந்து அந்த அந்த நாத்தத்தில் உட்கார்ந்தார் உள்ள.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. அப்போ சினிமாக்காரர்கள் மீது அவங்களுக்கு எவ்வளவு எரிச்சல் ஆத்திரமும் இருந்துச்சு. அதெல்லாம் சேர்ந்து தானே கமல் அரசியலுக்கு வராரு, விஜய் வராரு.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த அந்த ஞாபகங்கள் வந்துகிட்டே இருக்கும்ல.
ம். ம்.
இன்றைக்கி வந்து ஒரு தெரிந்தோ தெரியாமலோ எடப்பாடியோ ஏடிஎம்கேயோ பெருசாக குற்றம் சுமத்தலைன்னா கூட உள்ளுக்குள்ளே அந்த வேதனை இருக்க தானே செய்யும்.
ம்.
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு நடிகரை அரசியலுக்குள்ளே கொண்டு வர்றது.
ம். ம்.
நீங்கள் மட்டும் அமைதியாக விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவங்க அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க.
ம்.
இப்போ அஜித்தெல்லாம் வந்து மேடையில் ஒரு கருத்தை முன்வைக்கிறார், அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து நாங்கள் ஃப்ரீயாக இருக்க முடியலங்க, ஒரு ஷூட்டிங் போயிருக்கோம், அங்கே போயிருக்கோம், இங்கே போயிருக்கோம்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க.
அங்க வாங்க. பாராட்டு விழா கூப்பிடுறீங்க. கம்பல் பண்றீங்க.
கூப்பிட்றீங்க. ஆமாம், நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு அவர் யார் கூப்பிட்றாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் அது நிறுத்தவே முடியலங்கும் போது தான் நேரடியாக சிஎம்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க ஐயா அப்படிங்கிறாரு.
ம். அவர் மேடையில ம். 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 ம்.
அதற்கப்புறம் அவருக்கு வந்த அச்சுறுத்தல்கள் எவ்வளோ, மிரட்டல்கள் எவ்வளோ.
ம்.
இன்னைக்கு வந்து அவர் நினச்சிருந்தாருன்னு வைங்களேன், கட்டாயமாக விஜய் மாதிரி அவரும் வந்திருப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்துச்சு.
ம். ம்.
பட் அவர் ஏதோ இந்த கூட்டத்தை வெறுக்கிறாரு, ஒரே நேரத்தில் வந்து இந்த இந்த க்ரௌடு கோஷம் போடுறதெல்லாம் அவர் விரும்பலை.
ம். ம். ம்.
ஸோ அதனால் அவருடைய குணத்திற்கு செட் ஆகாதுன்ட்டு போயிட்டார்.
போயிட்டாரு. அந்த டயத்துல அவருக்கு வந்து திமுக தரப்புல பயங்கர எதிர்ப்பு, அச்சுறுத்தல்.
இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டெல்லாம் அவரை தூங்கவே விடலை.
ம்.
அன்னைக்கு ரஜினி இருந்ததுனால அஜித் தப்பிச்சார்.
ம். ம். ம்.
ரஜினி வந்து கலைஞர்கிட்ட சொல்லி அஜித்தை கூட்டு போய் கலைஞரை சந்திக்க வச்சு அந்த பிரச்சனையை தீர்த்தாங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு ரஜினியை தலையில்லைன்னு வைங்களேன், கட்டாயமாக அஜித்துக்கு ஒரு பெரிய
ம். ம். ஆனா அந்த கருத்த சொல்லும்போது எந்திரிச்சு நின்னு கை தட்டினவர் ரஜினி.
அவர் தான். அப்போல்லாம் நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம்.
இருக்கு. ம்.
அது ரஜினி உட்காந்துருக்கிறதுல ஒரு 2-3 சீட்டு தள்ளி தான் உட்காந்துருந்தோம்.
ம். ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காட்சியை கண்ணெதிர பார்த்தவொன்னே அன்னைக்கு இரவு அவருக்கு அவ்வளோ அச்சுறுத்தல்.
ம். ம்.
அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து ஒரு தனி மனிதன் ஒரு மேடையில் அந்த கட்சியினுடைய தலைவரை வந்து அப்படி பேசும்பொழுது யாரும் பொறுமையாக இருக்க மாட்டாங்க.
ம். பேச. ம். ம்.
அதெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் நீங்கள் அவர் என்ன சொல்லிட்டாரு, டக்குன்னு என்ன பண்ணியிருக்கணும், என்னப்பா தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதா என்ன பாருங்க அது சொல்கிறாரு பாரு அப்படின்னா அது வேற.
ம். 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 வேற.
அதை விட்டுட்டு இந்த தொண்டர்களுடைய இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் அரசியலுக்குள்ளே கொண்டு வரும்.
ம். ம். கொஞ்சம் நான் நினைக்கிறேன்.
அப்படி தான் விஜயை கொண்டு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி கொண்டு வந்துருக்குன்னு சொல்றீங்க. அதே மாரி உதயநிதி கூடயும் சில பர்சனலா சில முரண்பாடு. அதனாலேயும் கூட அந்த கோபமும் அவருக்குள்ள இருக்கோ?
இல்லை, உதயநிதியோட அவருக்கு பெரிய முரண்பாடெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
இந்த குருவி படத்தை ரெட் ஜெயிண்ட்டு தான் தயாரிச்சது. ரெட் ஜெயிண்ட்டினுடைய முதல் படமே குருவி தான்.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து ரெட் ஜெயிண்ட்டு விஷால்கிட்ட date கேட்டுட்டு இருந்தாங்க.
<clears throat> சரி.
அப்போது கம்பெனி ஆரம்பிச்சிட்டார் உதயநிதி.
ம்.
ஒரு பெரிய ஹீரோவை வச்சு படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது அன்றைக்கி விஷால் வந்து சண்டைக்கோழியெல்லாம் பெரிய ஹிட்டு, நல்லா வேகமாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு.
ம்.
விஷாலை வச்சு பண்ணணும்னு அவர் ட்ரை பண்ணுறாரு. விஷாலும் அவரும் நெருங்கிய நண்பர்கள்.
ம்.
பட் விஷால் வந்து டேட்டு கொடுக்கவே இல்லை. அவர் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கார்.
தள்ளி தள்ளி போறாரு.
அவருக்கு என்னென்னா இவங்க வந்து ஒரு படத்தை ஆரம்பித்து எப்படி எடுத்துங்கிற மாதிரி அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, தள்ளி தள்ளி போடுறாரு.
ம்.
இதை கவனிச்சிட்டு இருந்த விஜய் வந்து அவர் தானாக கூப்பிட்டு கொடுத்த படம் தான் குருவி.
<clears throat> ம்.
அன்னையிலேருந்து உதயநிதிக்கும் விஜய்க்கும் ஒரு நெருக்கமான நட்பு இருக்குது.
நட்பு. ம்.
அரசியலுக்கு வந்த பிறகு கூட உதயநிதி ரொம்ப நாள் விஜய் வந்து பெருசாக கிரிட்டிசைஸ் பண்ணி பேசவே இல்லை எங்கேயுமே.
ம். <unintelligible> ம்.
அவர் அமைதியாக தான் இருந்தார். ஒரு கட்டத்திற்கு மேலே அது நேரடி போட்டியாக மாறும் பொழுது அவர் பேசாமல் இருக்க முடியாது, அரசியல் தானே.
மாறும்போது. ம். ம். கண்டிப்பா.
அப்போ அவர் பேச ஆரம்பிக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி தனிப்பட்ட பிரச்சனைன்னா இவருக்கும் உதயநிதிக்கும் இல்லை இல்லை.
ம். உதயநிதிக்கு இல்ல. ஆனா நீங்க முன்னாடி சொன்னீங்க, இந்த மாரியான ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது, தனிப்பட்ட காரணங்களாக சில பிரச்சனை வரும்போது, அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ஆசை வருது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
தனிப்பட்ட காரணத்துக்காக கோவப்படுறவங்க, தனிப்பட்ட காரணத்துக்காக ஒரு அரசியல் கட்சிய தொடங்கி, அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில எப்படி மக்கள் நலன், மக்கள் மீது அக்கறை இருக்கும்?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது. இல்லை, இவங்க வருவதற்கான ஒரு உந்துதலாக அது இருக்குது, உந்துதலாக இருக்குது.
இல்ல வந்த ரோ ரோ இல்ல கார்.
அதுக்கப்புறம் நம்ம வேலைன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
நீங்கள் அரசியலுக்கு வர்றது எதுக்கு?
ம்.
மக்கள் பணி செய்கிறதுக்கு தானே. நான் வந்தது எனக்கான பிரச்சனையை நான் மனசுக்குள்ளே போட்டு போட்டு வெறுத்து போய் உங்களுக்கு எதுக்க நான் வந்து நிற்கிறேன், எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக நான் வந்து நிற்கிறேன் பார் அப்படின்னு வர்றது.
ம். சரி.
வந்த பிறகு உங்களுடைய பணி என்ன, அதுதானே.
ம். ம்.
அப்போ அந்த பணியை அவர் வந்து என்னெல்லாம் பண்ணலாம், இந்த மக்களுக்கு என்னெல்லாம் செய்யலாம்.
ம்.
நேற்று கூட வாக்குறுதிகளாக பேசுகிறார் அவர்.
ம். ம்.
நான் வந்தால் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அவருக்கு ஒரு விஷன் இருக்குது.
ம்.
அது அது நிறைவேற்றுகிற விஷயமான்னு எனக்கு தெரில.
தெரியல. ஆ.
ஏன்னா வீட்டுக்கு ஒரு காரு, வீட்டுக்கு ஒரு வீடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு.
ம். ஓர் வீடு.
ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடுங்கிறதெல்லாம் கற்பனையிலையும் எட்டாது.
ம். ம். ம்.
நம்ம வந்து மக்கள் தொகை கம்மியாக உள்ள நாட்டிலலாம் இல்லை, அவ்வளோ மக்கள் தொகை வச்சுருக்கோம்.
ம்.
இங்கே வந்து அரசு வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் வீடெல்லாம் கொடுக்க முடியாது.
ம். ம்.
அது அவருடைய கனவாக இருக்கலாம்.
ம்.
பட் சொல்கிறாரு, இது மாதிரி இன்னும் எவ்வளவு கனவுகள் வச்சுருக்காரு, அதில் எவ்வளவு நிறைவேற்றக்கூடிய கனவுகள், எவ்வளவு பேராசைகள்ங்கிறதெல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கை வரும்போது நமக்கு தெரியும்.
ம்.
பட் இருந்தாலும் மக்கள் நம்புகிறாங்கல்ல. இப்போ சீமான் வந்து மாடு மேய்க்கிறவனுக்கு அரசு வேலைங்கிறாரு, இது ஓலா பைக் ஓட்டுறவங்களுக்கு அரசு வேலைங்கிறாரு, ஓலா ஊபர் இன்னும் இந்த டன்சோ எல்லாருக்குமே அரசு வேலைன்ட்டார்.
ம். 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 ம்.
ஸோ அது மாதிரி வந்து சொல்லும்போது நம்புகிற கூட்டம் ஒன்று இருக்குல்ல, அது சாத்தியமா இல்லையாங்கிறது யோசிச்சு பார்த்தா சாத்தியமே இல்லை.
சரி. அப்புறம். ம்.
ஆனால் சொல்கிறாருல்ல, இப்போ அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று.
ம். சொல்றாருன்னா ஆட்சிக்கு வரமாட்டோம்னு ஒரு தைரியத்துல சொல்றாருங்கிறீங்களா?
அதுதான் இப்போ நம்ம வந்து லாஜிக்கோட பேசுகிறாங்கன்னா எதுக்கு பேசுகிறோம்?
ம். ம்.
நாளைக்கு நம்ம வரும்போது சட்டை பிடிச்சி கேட்பாங்கிறதுனால லாஜிக்கோட பேசுவோம்.
ம்.
லாஜிக்கே இல்லாமல் பேசுறது ஏன்னா நம்ம வரவே போகிறதில்ல, எதுக்கு லாஜிக்கு பேசு இஷ்டத்துக்கு அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் அவர் பேசுகிறாரு.
அடிச்சு.
இவர் என்ன வாக்குறுதிகள் வச்சுருக்காருன்னு தெரியல. நேற்று பேசுனது கூட நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
வீடு வந்து எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் காருங்கிறதெல்லாம் அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். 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 குறைஞ்சபட்சம் டூ வீலர் அப்படிங்கிற மாரி.
அதை தான் டூ வீலராவது கொடுத்துடலாம்.
ம்.
இப்போ எப்படி லேப்டாப் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, அது மாதிரி ஒரு டூ வீலர் ஒன்று கொடுத்துடலான்னு வைங்க, நினச்சா கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
பட் அதை தாண்டி யோசிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா ஒரு கவர்ச்சியான திட்டங்கள் தானே.
ஆ சரி. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க. இந்த படத்த ரிலீஸ் பண்றதுல சிக்கல்கள் பண்ணாங்கன்னு. அவருடைய கடைசி படம்னு அவர் சொன்ன ஜனநாயகன் படத்த ரிலீஸ் ஆறதுலயும் இப்ப சிக்கல்கள் வரக்கூடுமா? என்னென்ன வேற வேற ஏதாவது நடக்குதா இன்னமும் சிக்கல் பண்றாங்களா?
எனக்கு தெரிந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து தமிழ்நாடு தியேட்டர்கள் வந்து ஒரே நபருக்கு கொடுக்கணும்னு முதல்ல முடிவு பண்ணாங்க.
ம். சரி.
இப்போ வந்து ஒரு 5-6 பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க.
ஒருத்தர்ட்ட குடுக்காம பிரிச்சு.
ஒருத்தர்கிட்ட கொடுக்காம பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ வாங்கினவங்க எப்படி பண்ண போகிறாங்க அதை அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் அழுத்தம் வந்து சில ஏரியாவில் ஒரு சின்ன தியேட்டரில் போட்டுட்டு கண்டுக்காமல் போகிறாங்களா, அதற்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓ! ம். ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து கவனிக்காமல் கொடுத்துட்டாங்களாங்கிற மாதிரிலாம் நான் யோசிக்கிறேன்.
சரி.
பட் அது அந்த நேரத்தில் தான் தெரியும்.
ம். இல்ல நீங்க அப்ப அந்த பிரிச்சு குடுத்த அந்த இது ஸ்ட்ராட்டஜி தப்புங்கிற மாரி நினைக்கிறீங்களா?
ஆமாம்மா, அது வந்து விஜய் நாலேஜ் இல்லாமல் அவங்க பண்ணிட்டாங்க.
பிரச்சனை ஆ.
தயாரிப்பு நிறுவனம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை வருது அப்படிங்கிறதுனால பிரித்து பிரித்து விற்றுட்டாங்க.
ம். ம்.
பட் ஒரே ஒரு நபருக்கு விற்கும்போது அவங்களுக்கு நினச்ச தொகையை விட 5 பேருக்கு பிரித்து கொடுக்கும்போது அதிகமாக வருது.
ம்.
ஆனால் அது நல்லா இருக்கேன்னு அவங்க கொடுத்துட்டாங்க.
வருது. ம்.
பட் வாங்கினவங்க அதை ப்ராப்பராக பண்ணுவாங்களா?
ம்.
ஒரு சில ஏரியாக்களில் கரெக்டாக பண்ணிட்டா கூட சில ஏரியாக்களில் அது ப்ராப்பராக நடக்குமாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது.
ம். ம்.
அது பார்க்கலாம்,
நீங்க சொல்றத பார்த்தா அப்ப அந்த பிரிச்சு வாங்குனவங்கள இவங்க ஏதாவது அச்சுறுத்தலோ, அல்லது இவங்க ஏதாவது ஒரு வேணும்னே சில விஷயங்கள ஆ.
கட்டாயமாக பண்ணலாம்ல. அதுதானே. இப்போ நீங்கள் விஜய் படம்னா ஒரு பெரிய தியேட்டரில் போட்டு ரொம்ப கிராண்டியராக ரிலீஸ் பண்ணுறது.
ம். ம்.
இல்லைங்க பரவாயில்ல, அப்படியே ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்கட்டும், பண்ணாத மாதிரி இருக்கட்டும், சின்ன சின்ன தியேட்டராக போடுங்க, ஓடாத மாதிரி கூட இருக்கட்டும்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு வைங்க.
ம். ம். ம்.
என்ன லாஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னா விலை போகிறதுக்கு ஆட்கள் ரெடியாக தானே இருப்பாங்க.
ம்.
அது ஒரு வேளை நடக்கலாம், நடக்காமலும் போகலாம், நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் நான் அப்படி யூகிக்கிறேன், நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு யூகிக்கிறேன்.
ம். பட் அது வெளியிடுற அந்த டேட்டு பின்னாடி போறது, அல்லது அத வரவிடாம பண்ற மாரியான வேலைகள் எதுவும் அப்படி அது இருக்காது.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஜனவரி 9 கட்டாயமாக வராங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது.
ம்.
கட்டாயமாக வராங்க.
ம்.
நான் ஏன்னா இப்போ ராகுல்னு ஒருத்தர் ரோமியோ பிக்சர்ஸ், அவர் வந்து ரெட் ஜெயின்ட்டோட கொஞ்சம் நெருக்கமாக இருந்த ஒருத்தர் தான்.
சரி.
அவர் இந்த படத்தை தமிழ்நாடு தியேட்டர்கள் கேட்கும்போது விஜய் வேணான்னார் முதல்ல.
ம்.
என்ன காரணம்னா அவங்களோட தொடர்பில் இருக்கார், வேணான்னு.
தொடர்புல இருக்கிறவரு. ம்.
அப்போ அவர் அவ்வளோ கவனமாக தான் இருக்கார்.
ம்.
ஆனால் தயாரிப்பு நிறுவனம் வந்து இன்றைக்கி வேண்டாம் தனித்தனியாக கொடுக்கலான்னு நினைக்கும் பொழுது வாங்கினவங்க எல்லாருமே சரியாக இருப்பாங்களா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது பார்க்கலாம்.
ம். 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 ம்.
அந்த நேரத்தில் ஒரு வேளை பிரச்சனைன்னா நம்ம பேசுவோம்.
ம். இல்ல அது ஏதாவது போட்டியா இதுக்கு ஈக்குவலா இத மிஞ்சி வர மாரியான போட்டியா படத்த கொண்டு வரக்கான முயற்சிகள் அவங்க தரப்புல இருந்து ஏதாவது நடக்குதான்னு?
இல்லை, போட்டி விஜய்க்கு போட்டியாக ஒரு படத்தை நீங்கள் இறக்கிற முடியாது. அடுத்து பராசக்தின்னு ஒரு படம் அதே ஒரு 4 நாளில் வருது, சிவகார்த்திகேயன் படம்.
ம். ஆ. அதையும் சொல்றாங்களே அந்த மாரி.
அதுக்கும் கட்டாயமாக பெரிய தியேட்டர்கள்லாம் போடுவாங்க, அது இருக்கட்டும்.
ம்.
பட் விஜயை அமுக்குற அளவுக்கு ஒரு ஹீரோன்னா அஜித் படம் வந்தால் உண்டு.
ம்.
மற்றபடி இங்கே வேறு ஒன்றும் உடனடியாக வர்றதுக்கான படங்கள் எதுவுமே இல்லை, அஜித் படம் கூட இல்லை.
ம். இல்ல.
ஸோ அப்படி இருக்கும்போது அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன தியேட்டரில் போட்டு கலெக்ஷனை கம்மியாக காமிச்சு ஓடலைங்கிற ஒரு மாயை வேணால் கிரியேட் பண்ணலாம்.
ம். இப்போ பராசக்தி வந்தாலும் இதுக்கு ஈக்குவல் ஆகாதுங்கிறீங்களா?
கட்டாயமாக ஆகாது, அதில் என்ன சந்தேகம்?
ஜனநாயகனுக்கு. ம்.
நீங்கள் அன்றைக்கி பார்க்க தானே போகிறீங்க, விஜயனுடைய ஓப்பனிங்கையும் பார்க்க போகிறீங்க, சிவகார்த்திகேயனுடைய ஓப்பனிங்கையும் பார்க்க தானே போகிறீங்க.
ம். ம்.
ஸோ அதனால் அது வேறு. சினிமாவில் வந்து இவ்வளவு காலம் விஜய் காப்பாற்றி வச்சது அந்த ஓப்பனிங்கையும் செல்வாக்கையும் தான்.
ம். ம்.
ஸோ அதனால் அது தாறுமாறாக இருக்கும்,
ம். அது கூட இத ஒப்பிடவே முடியாதுங்க. நான் கேட்கிற அந்த பராசக்திங்கிற அந்த பேரு வளர்ந்து சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங்.
ஒப்பிடவே முடியாது. இல்லைங்க, இன்றைக்கி இருக்கிற பசங்கள்லாம் 18+.
ம்.
இவங்க நீங்கள் ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு பேங்க் செல்லான கூட ஃபில்லப் பண்ண முடியாத மக்கள் தான் நிறையா இந்த 18+ல். நான் சொல்கிறது அவங்களுடைய தாட்ஸ் எல்லாமே பிரதீப் ரங்கநாதனை சூப்பர் ஸ்டாரா, ரஜினி சூப்பர் ஸ்டாரானா பிரதீப் ரங்கநாதன் தான் சொல்கிற கூட்டம் இது.
ம். ஓ! அதுக்கு அடுத்து போயிட்டாங்க.
ஆமாம், இவங்க வந்து பராசக்திங்கிற படம் இவ்வளோ கண்டென்ட்டோட வருது, இது 1960களில் இந்திய எதிர்ப்பு எப்படி இருந்ததுங்கிறத பேசுது அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன ரொம்ப கடிச்சிருவாங்க போல இருக்கேன்னு நினச்சிட்டே உள்ளே போவான்.
ம். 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 என்டர்டெயின்மென்ட்டா இல்லாம போயிருமோ?
பட் ஜனநாயகன் அப்படி கிடையாது. இது ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் இது. ஸோ அதனால் இதுக்கும் அதற்குமான வித்தியாசமே வேறையாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
ஸோ அதுல இதுல ஒரு இது ஒரு அரசியல் படம். இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில கூட ஒரு போட்டியா வைக்க முடியாதா அத?
அதுதாங்க இன்னைக்கு யார் இல்லை
ஏன்னா இவர் அரசியல்வாதியா ஆன பிறகு வரக்கூடிய படமா அது இருக்கனால கேட்கிறேன்.
இல்லை அது இல்லை, ஜனநாயகன் படத்துக்குள்ளே ஒரு அரசியல் இருக்குது.
இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு பராசக்தி.
பட் அது ஃபுல்லாக கமர்ஷியலாக வைக்கப்பட்டதாக இருக்கும். நீங்கள் அந்த படத்தை பகவந்த் கேசரி பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் எவ்வளவு கமர்ஷியலான காட்சிகள் இருக்குது.
ஓ! ம். ம்.
அதை அப்படியே இங்கே ரீப்ரொடியூஸ் பண்ணாலே எவ்வளவு கைத்தட்டல் வாங்குங்கிறது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும்.
ம். சரி. ம். ம்.
ஸோ அதை தான் அப்படியே பண்ணுறாங்க இங்கே.
ம்.
அப்போ இந்த 18+ ரசிக்கக்கூடிய படமாக இதுதான் இருக்குமே தவிர அதில் வந்து ஒரு அழுத்தமான கண்டென்ட் இருக்குது.
ம்.
கட்டாயமாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய படம் வந்து பராசக்தி.
ம்.
ஆனால் இந்த கூட்டம் தியேட்டருக்கு போகிற ஒரு 5 நாளே இந்த தியேட்டர் நிரப்புற கூட்டம் எதுன்னா இதுதான்.
ம்.
இந்த கூட்டம் எதை விரும்புங்கிறது தானே.
ம்.
ஸோ அப்போ ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான்.
நான் இந்த ம். இல்ல, நான் எத திருப்பி திருப்பி கேட்கிறேன்னா, பொதுவா ஒரு ஆயுதம் வந்து யார் எந்த ஆயுதம் எடுக்கிறாங்களோ, அந்த ஆயுதத்தின் மூலமாக எதிர்த்து பார்க்கணும் அப்படிங்கிறது அரசியல்ல ஒரு விஷயம். ஸோ இந்த படமும் வர்றதுனால இதுக்கு எதிரா ஒரு படத்த நிறுத்தி, இதுல ஏதாவது நம்ம ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸையோ, டிஸ்டர்பன்ஸ் இல்ல கூட இயல்பாவே இது அத விட மேலங்க இந்த படம். இது வேற மாரியான படம். அப்படிங்கிறத கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எதுவும் நடக்குமா?
இல்லை, படம் தரமாக இருக்கும். சுதா கொங்கரா டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற அந்த படம் இருக்கு இல்லையா, கண்டென்ட் வைஸாக சூப்பராக இருக்கும்.
ம். கன்டென்ட் வைஸா தரமான படமா இருக்கும். ம்.
இந்த 18+ ரசிப்பாங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
ம்.
அதில் அதுக்கான எலிமெண்ட் என்ன வச்சுருக்காங்கங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ அது வந்து அது ஓப்பனிங் ஜனநாயகன் படத்தோட ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துருமான்னா கொடுக்காதுன்னு சொல்ல வரேன்.
ம்.
நல்ல வேலையாக ரெண்டும் ஒரு 5 நாள் கேப்பில் வருது. இது வந்து ஜனநாயகன் வந்து 5 நாள் கழித்து தான் பராசக்தி வரப்போகுது.
ம்.
ஒரே நாளில் வந்ததுன்னா அது என்னங்கிறத சிவகார்த்திகேயனே புரிஞ்சிருப்பார். அது வேற.
ம்.
விஜய் விஜய் தாங்க. அதை நீங்கள் 1000 விமர்சனங்கள் விஜய் மீது இருந்தால் கூட ஒரு நடிகராக, ஒரு ஹீரோவாக, ஒரு ஸ்டாராக விஜய் படம் வர்றதுங்கிறதே வேறு, அதோடைய செலிப்ரேஷனே வேறு.
ம். ம். சரி. இப்ப நிறைவா ஒண்ணு கேட்க வரும்போது, கடுமையா திமுக விமர்சிக்கிறத இன்னும் ரொம்ப கடுமையா அவர் கூர்மைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கூர்மைப்படுத்த படுத்த திமுக அவ்வளவு இயல்பா விஜயை விட்டுருமான்னு கேட்கிறேன்.
பழைய விஜய் கிடையாதுங்க. ஒரு தனிப்பட்ட நடிகரை வந்து ஒரு நடிகராக இருந்து ஆளுங்கட்சி எதிர்க்கிறாருன்னா அது வேற.
வேற. இன்னைக்கு பல பல பிரச்சனைகள் பண்ணி ம்.
ஆனால் இன்றைக்கி அவர் பின்னால் அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டார் அவர். இன்னும் மெல்ல மெல்ல டியூன் ஆகி வருவார். இப்போ எல்லாமே நடைபழகுகிற குழந்தைகள் தானே. ஸோ அதனால் வந்து அவருக்கு பல குறைகள் இருக்கலாம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இவங்க சரியாக பண்ணல, அதில் முதிர்ச்சி இல்லை, தப்பாக இருக்குது அப்படின்லாம் விமர்சனங்கள் வரலாம். மெல்ல மெல்ல கற்றுக்கிறது தானேங்க. எம்ஜிஆருக்கு இல்லாத விமர்சனமாங்க.
ம்.
எம்ஜிஆர்லாம் எவ்வளவு கேவலப்படுத்தி எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதையெல்லாம் தாண்டி மக்கள் செல்வாக்கில் வந்து நின்னவர் தானே அவர். அதுக்கப்புறம் எத்தனை முறை ஜெயிச்சார். ஸோ அதனால் நீங்கள் அந்த பழகிற காலத்தை நீங்கள் விட்டுடணும். அது வந்து ட்ரைனிங் பீரியட்.
ம். ம்.
அதில் செய்கிற தவறுகளை நீங்கள் மன்னிச்சிடணும்.
ம்.
அதுக்கப்புறம் இருக்குல்ல, கட்டாயமாக அவர் தேறி வருவார்.
ம்.
அதில் ஒன்றும்
இல்ல, நம்ம அவரு தேறுவாரு. அத பத்தி ஒண்ணும் நம்ம விமர்சனம் இதுக்கு வரல. பட் இவங்க அந்த திமுக அவர் எளிதா அவர வந்து ஹேண்டில் பண்ணிருமா? இல்ல ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு அவர் பெரிய இதா
முடியாதுங்க. இல்லை, எளிதாக ஹேண்டில் பண்ண முடியாது. இப்போவே பண்ண முடியாது, இப்போவே பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம் அவர் பின்னால் வந்துருச்சு. ஒரு கட்சியாக இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறார். நீங்கள் அப்படி ஈஸியெல்லாம் அதை பண்ணிட முடியாது.
ம்.
ஸோ அதனால் இந்த தேர்தல் நெருங்க நெருங்க அவர் இன்னும் வீரியமாக அரசியல் பண்ணுவார்.
பண்ணுவாருன்னு. பண்ண முடியாதுன்னா, அப்ப என்ன மாரியான ஸ்ட்ராட்டஜி திமுக எடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இயல்பா பண்ண முடியல. போய் பார்க்குறோம். எனக்கு கைய வச்சுப்பாரு, அதை அன்னைக்கு பேசினாரு, வைக்க அதெல்லாம் பார்க்குறோம். இவருமே சில கடின வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. ஆனா இதுவரைக்கும் திமுக ரொம்ப அதாவது சட்ட ரீதியா பெரிய இதுகளை எதுவுமே பண்ணிரல. அப்படிங்கும்போது வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜி மூலமா இத உடைக்கிறதுக்கான முயற்சிகள பண்ணுவாங்க.
இல்லை, மக்களை கவர்வதற்கான திட்டங்களை கொண்டு வருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தீபாவளி வருது, கட்டாயமாக வந்து பொங்கல் வருது, ஒரு பெரிய பொங்கல் பரிசாக கொடுப்பாங்க.
ம். பொங்கல் வருது. ம். ம். ம்.
அதற்கப்புறம் வந்து தேர்தல் வரும்பொழுது கட்டாயமாக விஜயெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு தொகை டிஸ்ட்ரிபியூட் ஆகும்.
ம். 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 ம்.
ஸோ அதெல்லாம் இருக்குல்ல.
ம். ம்.
ஸோ அதுக்கு முன்னால் விஜயினுடைய செல்வாக்கு என்னவாகுங்கிறது
ஸோ நீங்க சொல்றது வந்து மக்கள வாக்கு வாங்குறதுக்கு பெண்கள எப்படி கவர்றது, இளைஞர்கள எப்படி கவர்றது, மாணவர்கள எப்படி கவர்றது அந்த மாரி யோசிப்பாங்களே தவிர, தனிப்பட்ட முறையில
தனிப்பட்ட முறையில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. மக்கள் விரும்புகிற அளவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்வாங்க.
ம்.
ஆமாம், இன்றைக்கி அதிகாரம் கையில் இருக்குது, என்ன வேணாலும் அவங்க செய்ய முடியல, அறிவிக்கலாம்,
ம்.
செய்வாங்கல்ல.
சரி.
அப்படி கவர்வாங்க.
ம்.
அந்த வாக்குகளை அப்படி தான் அவங்க வாங்க போகிறாங்க.
ம்.
மற்றபடி வந்து இவரை ரொம்ப தனிப்பட்ட முறையில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க,
ம். பட் ஆனா நீங்க தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க. அவ்வளோ இலகுவா அவர ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க.
பண்ண முடியாது. ஆமாம் ஆமாம்.
அதனால கேட்டேன். ஹேண்டில் பண்ண முடியாதுன்னா வேற என்ன டிப்?
இல்லைங்க, இப்போ பாருங்கள், கரூரில் வந்து இவ்வளோ பேர் இறந்தாங்க. நியாயமாக என்ன நடந்திருக்கணும்? மொத்த பேரும் கோபமும் விஜய் மீது தானே திரும்பி இருக்கணும்.
ம்.
ஆனால் இல்லையே, அந்த சம்மந்தப்பட்டவங்களே அவரை மன்னிச்சிட்டாங்களே.
ம். ம்.
அப்போ இதை விட நீங்கள் என்ன பண்ணிட முடியும் அவருக்கு?
ம்.
இயற்கை ஒன்று நடத்துது, ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற.
ஒண்ணும் பண்ண முடியாது விஜய்.
நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து செய்தவர்களுக்கே எதிராக முடியும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இப்போது திரிஷாங்கிறாங்க,
ம். ஆமா, ஆமா.
கேரவானுக்குள்ளே திரிஷா இருந்தாங்கன்னு ஒரு புரளியை கிளப்புறாங்க.
ஆமா.
நியாயமாக அவர் வந்து மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பார், கட்டாயமாக வேதனைப்பட்டிருப்பார்.
ம்.
அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பார்.
ம்.
ஆனால் எங்கேயாவது அது எடுபட்டுச்சா?
ம்.
யாராவது பொதுமக்கள் அதை பேசுனாங்களா?
பேசுனாங்க.
யாராவது நம்புனாங்களா?
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கிரியேட் பண்ணுவாங்க, பொய்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போவாங்க, மக்கள் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ம். கொண்டு போவாங்க. ம்.
அதுதான் நடக்க போகுது. அதை தாண்டி இங்கே வேற ஒன்றும் செய்ய முடியாது.
நிச்சயமா. மிக்க நன்றி தமிழ் சார்.
நன்றி.